அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். ரொம்ப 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 அறிவு இருக்குது, ஆனால் அவங்களுக்கு வந்து குழந்தைத்தனம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது வந்து இன்னோசன்ஸ் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது அவங்கக்கிட்ட இருக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். சின்ன குழந்தையா மடியில் பால் குடிச்சாங்க பார்த்தீங்களா, அப்போ வேணால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் குழந்தைத்தனம் இருந்துக்கலாம். அறிவு ஜாஸ்தியாக இருக்க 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 அவங்களுக்கு குழந்தைத்தனம் இருக்காது. குழந்தைத்தனம் இருக்காதுனாலே குழந்தைத்தனம் மீன்ஸ் ஒரு மன வளர்ச்சி இல்லாத இருக்கிறதுன்றது மீனிங் கிடையாது. குழந்தைத்தனன்றது வந்து உங்களுக்கு வந்து தேவையில்லாமல் ஒரு கொடூரமாக அடுத்தவங்க மேலே ஜலசாக இருக்கிறதோ இல்லை பொறாமப்படுறதோ இல்லை என்னை பழிக்கு பழி வாங்கணுன்றதோ எதுவுமே இல்லாமல் எப்பவுமே கொஞ்சம் இரக்க கணம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியும் ஒரு குழந்தைத்தனம் அதில் வந்து முகத்தில் கண்ணில் பார்த்தாலே தெரியும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப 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 அறிவாளியாக இருக்கிறவங்களுக்கு அது இருக்காது. அதனால்தான் நான் ரொம்ப அறிவாளி, நாங்கள் அறிவான சமூகத்தினர்னு சொல்லிட்டு அவங்க வாய் விட்டு சொல்லிடுறாங்க பார்த்தீங்களா, நாங்கள் அறிவில் சிறந்தவர்கள், நாங்கள் அறிவில் வந்து நாங்கள் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பார்த்தியா. அவங்க பேச்சுலேயும் தெரியும், அவங்க முகத்துல தெரியும், அவங்கக்கிட்ட குழந்தைத்தனம் இருக்காது. ஒன்று. இன்னொன்று வந்து கொஞ்சம் அந்த அறிவுன்றது ரொம்பவும் இருக்காது, ஒரு மீடியமாக அறிவு இருக்கும். அவங்கக்கிட்ட கொஞ்சம் குழந்தைத்தனம் இருக்கும், ஆனால் எப்பவுமே குழந்தைத்தனம் இருக்கும்னு சொல்ல முடியாது. அதை விட கூட இன்னும் கூட கொஞ்சம் அறிவு வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்து குழந்தைத்தனம் இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய சூழ்நிலையோ இல்லைன்னா அவங்களுடைய அந்த ஒரு வளர்ப்போ ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க குழந்தைத்தனமாக இருக்கும். அவங்களுக்கு அறிவு ஜாஸ்தியாக இருக்கு இருந்து குழந்தைத்தனம் அப்படி மீனிங் கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக அல்லது அந்த பிறப்பின் காரணமோ அல்லது அந்த ஜீன்களின் காரணமோ அவங்கக்கிட்ட குழந்தைத்தனம் இருக்கும், அறிவும் ஓரளவுக்கு இருக்கும். இது ஒரு கேட்டகிரி. ஆனால் மிக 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 அறிவும் இருந்து, அதாவது அறிவு நிறைய இருக்கிறவங்களால உங்களுக்கு குழந்தைத்தனம் இருக்காது, இரக்க குணம் இருக்காது, தயாள குணம் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனால் அறிவு மிக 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 அறிவாக இருந்து ஆனால் அவர்களுக்கு குழந்தைத்தனமும் இருக்கின்றது என்றால் அவர்கள்தான் தமிழர்கள். ஆதி தமிழர்களை சொல்கிறேன் நான், குமரிக்கண்டத்திலிருந்து வந்த தமிழர்களை சொல்கிறேன். அதனால்தான் அறிவு ஜாஸ்தியாக இருந்ததுன்றதுக்கு சா இதுதான் நம்மளுடைய சித்தர்கள் அவங்கெல்லாம் வந்து மருத்துவ விஷயங்கள் எல்லாம் ஓலைச்சுவடிகள் எழுதுது எல்லாமே உங்களுக்கு. அவங்களுக்கு ஏன்னா குழந்தைத்தனம் இருக்கிறதுனால தான், உங்களுக்கு அறிவு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தான் நீ மருந்து கண்டுபிடிக்கிற மருந்து கண்டுபிடிக்கிற. ஆனால் அதை என்ன பண்ணுறேன்னா உனக்கு குழந்தைத்தனம் இருக்கிறதுனால தான் அதை கொடுத்து சரி பண்ணலான்னு நினைக்கிறேன். ஆனால் நீ வந்து குழந்தைத்தனம் உங்கள்கிட்ட இல்லைன்னா என்ன பண்ணுவேன், நான் இதுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறேன், அதை வந்து காப்பாற்றுறதுக்கு யூஸ் பண்ண மாட்டேன், அதுக்கு இவ்வளோ பணத்தை கொடுத்தாதான் நான் அதுக்கு உனக்கு வந்து தருவேன்றது ஒன்று, பணமாகவும் சம்பாதிக்க பார்க்கணும், இல்லைன்னா தான் கண்டுபிடித்த விஷயத்தையே வந்து மற்றவர்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றது நினைப்பு அதிகமான இது இருக்குமோ தவிர உடனே போய் அந்த உயிரை காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்ற எது இருக்காது. அறிவு ஜாஸ்தியாக இருக்கிறதுன்றதுலேயே இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னா, தன்னை கடவுள் நிலை அளவுக்கு அவங்க உயர்த்திக்கிட்டாங்க. எப்படின்னா, உனக்கு வந்து இப்போ மருந்தெல்லாம் அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, காட்டுலலாம் போயிட்டு போயிட்டு ஃபுல்லாக தோண்டி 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 வந்து அமேசான் காடுகள் மாதிரி போயிட்டு தோண்டி இதெல்லாம் கொடுத்து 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 டெஸ்ட் பண்ணி பார்த்தெல்லாம் அவங்க பண்ணல. அவங்க எப்படி மருந்து கண்டுபிடிச்சாங்கன்னா, நீ உட்காந்து ஒரு இடத்துல ஒரு தியானம் மாதிரி ஒன்று பண்ணுற, குண்டலினி சக்தி யோகா சக்தி எப்படியோ ஒன்று அவர் சிவன் ஃபஸ்ட்டு இது கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் விரிவாக்குனாரு முருகர். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, மற்றவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கும்போது உட்காந்து யோகம் மாதிரி ஒன்று உட்காந்து தியானம் பண்ணும்போது பிரபஞ்ச சக்தி கிடைச்சிதானா உனக்கு வந்து இந்த மருந்துக்கு என்ன இப்போதைக்கு நம்ம கண்ணெதிர்க்க ஒரு ஒருத்தருக்கு ஒரு வியாதி இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம், அது எதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு செகண்டில் அவங்க நினைப்பாங்க, கொஞ்சோண்டு நினைப்பாங்க. மற்ற சமயம் தியானம் அந்த ஒரு குண்டலினி சக்தி அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ என்ன பண்ணுன்னா காட்டி கொடுக்கும், இந்த மருந்து தான் இதுதான் அப்படின்ற மாதிரி எப்படியோ ஒன்று அவங்க மூளைக்குள்ளே கொண்டு வந்துடாத, அது உங்களை உங்களுக்கு இவ்வளோ தூரத்தில் இருக்குது அவ்வளோ தூரத்தில் இருக்குதுன்றத நான் இதுலேயே காம் காமிச்சு கொடுத்துரும். அப்புறம் அந்த இலையை போயிட்டு ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க செஞ்சு டெஸ்ட் பண்ணி பார்க்குற மாதிரி ஆகுதான் நான் நினச்சிக்கிட்டேன். இப்போ ரீசெண்டாக நான் வந்து ரொம்ப சித்தர்களையும் எதுவும் வணங்குறன்றதுனால நான் வந்து இது வந்து எனக்கு அடி வயிற்றுல ஒரு இது அப்பெண்டிக்ஸ் மாதிரி வந்துருமோ, ஆப்ரேஷன் ஆகுமோ. இப்போ தான் எங்கள் ஹஸ்பண்டுக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் நடந்தது, அதுக்கு பயங்கரமான செலவாச்சு. எனக்கு அதுவாக தான் இருக்குமோன்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் எதையுமே நிறைய வந்து இந்த சித்தர்களை வணங்குறது என்ன, நான் நிறைய ஹெர்பல்ஸ் எல்லாம் குடிக்கிறது இதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த சமயத்தில் எனக்கு என்ன பண்ணுறேன்னா, இதுக்கு டாக்டர்கிட்ட போகவே கூடாது. அதே மாதிரி தான் என்ன பல்லில் ஒரு பெரிய பிரச்சனை வந்து நான் கரெக்டாக பாம்பன் சுவாமிகளினுடைய இதில் போயிட்டு உட்காந்து சாப்பிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்துக்கு செலவாயிருக்க வேண்டிய விஷயம் அது பட்டுன்னு சரியாக போச்சு. அன்றைக்கி நான் போயிட்டு அந்த இதில் சாப்பிட்டுட்டு வந்த உடனே இதில் வந்து எப்படி இன் இதில் எப்படி ஆச்சுன்னா நல்லா தெரிஞ்சிச்சு எனக்கு இந்த இந்த இடத்து ரெண்டாம் இடத்து அந்த சனி இருக்குது, கண்டிப்பாக எதனா உடல் உபாதைகள் வரலாம் இடுப்புக்கு கீழே இருந்து அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் அடி வயிற்றுல ஒரு வலி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் கடவுள்கிட்ட கேட்குறேன், நான் டாக்டர்கிட்ட போகாமையே எனக்கு எதனா சரி பண்ணால் நல்லாயிருக்கும், டாக்டர்கிட்ட போகாமையே எனக்கு சரி பண்ணால் நல்லாயிருக்கும்ன்ற மாதிரி எல்லா சித்தர்கள்ட்டையும் வேண்டுதல் போது அதையும் வைக்கிறேன். நான் விதைக்கவே விதைக்காமல், நான் எதுவுமே பண்ணாமல், நான் ஒரு செடியே வாங்கி வைக்காமல், நான் நிறைய தொட்டிகள் வச்சுருக்கேன். அதில் ஆட்டோமேட்டிக்காகவே கீழாநெல்லி செடி வருது உங்களுக்கு. நான் போய் காட்டுறேன் ஒரு நாளைக்கு அந்த மாடியில் போயிட்டு. நான் எதுவும் விதைக்கலை, நான் பண்ணல. இப்போ கூட எனக்கு தெரியாது அதுதான் அதுக்கு மருந்தான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. என் உடம்பில் இருக்கின்ற வேறு ஏதோ பிரச்சனை, எப்பவுமே நம்ம ஒரு எந்த இடத்துல வலியோ அந்த இடத்துக்கு டைரெக்டாக ட்ரீட்மெண்ட் இருக்காது, வேறு ஏதான ஒரு பிரச்சனை இருக்கும், அதனால அது வந்திருக்கும். நம்ம வேண்டுதலும் அந்த சித்தர்கள் முறைக்கும் வந்து நான் வந்து இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் நான் அந்த சித்தர்கள் விட்டு ரொம்ப தூரம் இருப்பேன் நான். சும்மா கொஞ்சம் நம்ம கும்பிட்றோம், கொஞ்சம் நம்ம அதை தியானம் பண்ணுறோம், அதுக்கே உனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கீழாநெல்லி செடியை தானாக வளர வச்சு அப்புறம் நான் வெறும் வாயில சரி வந்தது வந்தது கீழாநெல்லியில் வெறும் வாயில மென்று சாப்பிட்லாம். அந்த ஹெர்பல்ஸ் எல்லாம் குடிப்பேன், அதுக்கு முன்னாடி அதை சும்மா மென்று சாப்பிடலாம். அல்லது இது எனக்கு முருகன் கொடுத்ததுன்னு தோணுது எனக்கு. ஏன்னா அப்போ அந்த சஷ்டி சமயத்தில் நான் ரொம்ப கும்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ தான் துளிர் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. அப்போ முருகர் தான் இதை எனக்கு இப்போ அந்த இதை தான் நீ சாப்பிடணுன்றதுக்காக தானாகவே வளர வச்சிருக்காரு அப்படின்னு புரிஞ்சுது. அது கீழாநெல்லியான்னு மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணிக்கணுன்றதுக்காக நான் இன்னொரு செடி பர்டிகுலராக ஒருத்தர்கிட்ட தான் செடி வாங்குவேன். அவருக்கு செக் பண்ணி சொல்லலான்னு. அவர் வேறு ஒவ்வொரு ரூபத்தில் பார்ப்பேன். எங்கள் வீட்டு அயன்காரை ஒரு மாதிரி பார்ப்பேன், எங்கள் வீட்டு டிரைவரை ஒரு மாதிரி பார்ப்பேன். எனக்கு செடி வாங்குறவர்கிட்ட அவங்க பேருங்களை வச்சு வச்சு அவங்க இந்த சித்தர் இந்த கடவுள் அந்த ரூபத்தில் நமக்கு வந்தாங்க அப்படி தான் பார்ப்பேன் நான். அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த இது வந்து அவரை வந்து நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், கடுவெளி சித்தருக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்குது. ஏன்னா அவர் பேர் தனபால், அதில் பாலுன்றது வருது. கடுவெளி சித்தரை கும்பிடும்போது தான் அவர் வந்தார். அவர் தண்ணி டேங்க்ல இருக்கிற தண்ணியை பிடிக்கும்போது அதில் மீன் மாதிரி குட்டி குட்டி மீன் வந்தது அப்படின்லாம் முன்ன நான் வீடியோ போட்டிருக்கேன். அப்போ அவர் வந்து அதை செக் பண்ண சொன்னால், ஆமாம் இது வந்து இதுதான் கீழாநெல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி, நான் இன்னும் போய் பார்க்கல, கீழாநெல்லிக்கான மருத்துவ குணங்கள் என்னன்றதை பார்க்கல. ஆனால் முருகரோ சித்தரோ எனக்கு பரிந்துரைத்திருக்கிறாங்க, அதுன்னு புரிஞ்சுது. அந்த மாதிரி தான் சித்தர்கள் வந்து உங்களுக்கு பரிந்துரைத்திருக்கிறாங்க. இப்போ நான் இந்த டாப்பிக்கே வேற டாப்பிக்கு, இந்த இந்த ஆதி தமிழன் தான் வந்து அதுக்கான ஆன்சர்ன்றதுக்கு நான் இன்னொரு விஷயம் கொண்டு வர போகிறேன். இப்போ நீங்கள் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த மாதிரி உங்களுக்கு தமிழர்கள் வந்து அந்த கண்டுபிடிச்சி தியான சக்தியினால் உனக்கு சுற்றி இருக்கிற மருந்துகள் மூலிகைகள் இதெல்லாம் பார்க்குறது. அது இல்லாமல் மாந்திரீக விஷயமா கூட ஒரு தீய சக்தி எது பண்ணணும்னா அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கு கூட இதெல்லாம் தீயதை அழிக்கிறதுக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கும் அவங்க அந்த தியானத்து மூலமாக தான் சுற்றி இருக்கிறவங்களை மூலிகைங்களை வச்சு எப்படி மருந்து பண்ணணும்னு அதை த தெரிஞ்சுக்கிறதோடு இல்லாமல் ஓலைச்சுவடிகளையும் எழுதி வச்சு அதை மக்களுக்கு நலனாகவும் பண்ணுறாங்க. இது ஒன்று. அறிவு நிறைய இருக்கும்னு சொன்னல, அதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன். அவங்க த ஆதி தமிழர்கள் அந்த குமரி கண்டத்துலேருந்து வந்தவங்க மிகுந்த அறிவாளிகள் அப்படின்ற மாதிரி விஷயத்து அங்கிருந்து கும்ம முருகன் வந்தார். வரும்போதே அவர் சும்மா வரும் நான் நாட்டினுடைய மன்னன் பொண்ணும் பொருளும் அப்படின்றது இல்லாமல் எதை சாப்பிட்டா குழந்தை பிறக்கும், என்ன பண்ணால் இது பண்ணணும்னு வந்து உங்களுக்கு உயிர் கொள்ளாமல் இருக்கணும், திணை வகைகளை சாப்பிடுங்கன்னு அப்படின்னு அந்த ஒரு வாழ்வியலை வந்து ஆறறிவு கொடுத்ததுக்கு அடுத்த உயிருக்கு துன்பம் கொடுக்கக்கூடாதுன்றத கான்செப்ட் இது எல்லாமே அவர்கள் இருந்துருது. அப்போ மிக மிக அறிவு இருக்குது. அறிவு இருக்குதுன்றதுனால நல்லா ஒரு வெட்டு வெட்டு நல்லா வெட்டி சாப்பிடுன்னு சொல்லிட்டு அந்த சிவன்யம் அந்த சைவம்ன்றது, சைவம் மீன்ஸ் அந்த அசைவத்தை சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு விஷயத்த அறிவு இருக்குதுன்றத விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றது அறிவு கிடையாது. அறம் சார்ந்து அறிவு, அறம் சார்ந்து அறிவு நிறைய இருக்குதுல்ல, இது கஷ்டப்படும், இதை வெட்டி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு அது கஷ்டப்படும். சரி, அதுக்கு சப்ஸ்டன்ஸாக என்ன கண்டுபிடிக்கலாம் வேற ஒன்று அப்படின்றதுனால எதெல்லாம் எதை வச்சு நீ அறிவுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்வீங்கல்ல, அதுக்கு தான் நான் சொல்கிறேன். அப்படிப்பட்ட அறிவு சார்ந்தவர்கள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அறிவு அறம் சார்ந்து பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு அறிவு ஜாஸ்தி இருக்க இருக்க அடுத்தவங்களை வந்து கொடுமைப்படுத்தியாவது அடுத்தவங்களை இல்ட்ரீட் பண்ணியாவது தனக்கு கீழே வச்சுக்கணும், தான் மட்டும் பெருசாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அந்த இடத்துல அறிவு ஜாஸ்தியாக போக போக குழந்தைத்தனம் இல்லைன்னு ஆயிடுது. குழந்தைத்தனம் மீன்ஸ் இதுதான், அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும் இஷ்டம் இருக்காது, அடுத்தவங்க தனக்கு கீழே இருக்கணும்னு இருக்கும், தான் மட்டுமே நல்லா இருக்கணும்னு இருக்கும், இதெல்லாம் இருக்கும். இப்போ நான் அடுத்த பதிவு ஒன்று போட போகிறேன். இது வந்து என்னென்னு போட போகிறேன்னா, சிக்மா எம்பத்துன்னும் அதுக்கப்புறம் நாசிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை பற்றி பேச போகிறேன். இப்போ அந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு போடலாமா, இப்போ ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை தமிழர்கள் யாருன்றதை போடலாமான்றது நேற்றுலேருந்து பயங்கரமாக எனக்கு இதுவாக இருந்துச்சு. இப்போ நான் அதில் ஒரு முக்கியமான விஷயம் இந்த தமிழர்களுக்கு இருக்கிற ஒரு குணம் என்னன்னா, நான் சொல்கிறது அந்த சிக்மா எம்பத்துன்ற விஷயந்தான் தமிழர்களுக்கு இருக்குது. ஆனால் சிக்மா எம்பத்து இருந்தால் இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு சிக்மா எம்பத்து என்னது என்னது நாசிசம்ன்றதெல்லாம் நாளைக்கு போடுறேன் வீடியோ, அதையும் நீங்கள் கண்டிப்பாக பா பார்த்து தான் ஆகணும். இந்த சிக்மா எம்பத்துக்கு ரொம்ப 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 சூப்பரான ஒரு யார் இல்லைன்னா யாருன்னா நம்ம மகாபாரதத்தில் வர கிருஷ்ணன் தான் அப்படின்னு சொல்லலாம். அதே சிக்மா எம்பத்து வந்து ஒரு சமயத்தில் ராமருக்கும் இருக்குது. ஆனால் ராமருக்கு அது இருந்தால் கூட அது வந்து கண்டினியூஸாக அது வந்து சிக்மா எம்பத்தாவே இருக்குதான்னு சொல்ல முடியாது. அதனால தான் நீங்கள் வந்து எப்படி புரிஞ்சுக்கணும்னா, என்ன விஷயம் இது, ஏன் வந்து சிக்மா எம்பத்து வந்து இவங்க இருக்கிறாங்க ஆனாலும் இவங்க வெற்றி பெறாமல் போனதுக்கு காரணம் என்னன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. தனக்கு அறிவு ஜாஸ்தி இருந்தால் கூட வந்து ஒரு அழகை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு குழந்தைத்தனம் இருக்குது உனக்கு. குழந்தைத்தனம் இருக்கிற இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, தாம் நிராகரிக்கப்படுகின்றோம், தாம் ஏதோ ஒரு காரணத்தினால இந்த மாதிரி இருக்கிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்க மாட்டாங்க. எது குழந்தை என்ன பண்ணும், எதிரில் இருக்கிற விஷயத்தை பார்த்து அப்படியே அழகாக இருந்தால் தூக்கிக்கும் கையில், மற்றது எதுவும் தெரியாது, அது ஆபத்தானதா எதுவுமே தெரியாது. அதனால தான் குழந்தைத்தனம்ன்ற விஷயத்தை நான் இதில் கொண்டு வந்திருக்கேன். இவங்களுக்கு ஏன் வந்து நம்ம நடிகர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, ஏன் வந்து ஒரு முதலமைச்சராக ஏதோ ஒரு ரெண்டு மூணு இடத்துல உலகத்திலேயே ரெண்டு மூணு இடத்துல தான் இந்த மாதிரி நடிகர்கள் வந்து உனக்கு சீஃப் மினிஸ்டராக வர்றதுன்றது விஷயம். ஒரு காட்டு இதில் வந்து உங்களுக்கு ட்ரைப்ஸ் மாதிரி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே திடீர்னு அவங்க வந்து ஒரு ஃபாரினர்ஸோ யாரோ வந்து வெள்ளை வெள்ளையேன்னு வராங்கன்னா அவங்கள பார்த்து பிரமிச்சு போகிறது. அவங்கள விட பல குவாலிட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது, அவங்கள விட பல விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் இருக்குதுன்றதையே மறந்துட்டு குழந்தை மாதிரி போயிட்டு அவங்கள வந்து கொண்டாடுறது. அவங்க வந்தவங்க வந்து இவங்க ஏன் நம்மளை கொண்டாடுறாங்க, அவங்க கிட்ட கூட நிறைய டே டேலண்ட் இருக்குதுன்னு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்தவங்க நாசிஸ்ட் குணம் இருக்கிறவங்க அவங்க. அதனால என்ன ஆகும்னா, நீ வந்து அதை இது பண்ணவே முடியல, உன்னை வந்து உங்ககிட்ட அதிக இது எப்படின்னா, ஒரு கொஞ்ச காலம் கழிச்சு யாருன்னா ஒரு தீர்க்கதரிசி வருவாங்க, இந்த ஒரு கும்பலாக அந்த குமரி கண்டத்திலே இருக்கிறவங்க கூட இருக்கட்டுமே, ஒரு பல ஆயிரம் காலம் கழிச்சு வருவாங்க. இவங்க என்னத்துக்கு அவங்கள கொண்டாடிட்டு இருக்காங்க தேவையில்லாம, இவங்ககிட்டயே இவ்வளோ நாலேஜ் இருக்குது, இவங்க இவ்வளோ கதை இது பாடல்கள் இயற்றிருக்காங்களே, இவங்களை இவ்வளோ மருத்துவம் கண்டுபிடிச்சிருக்காங்களே, இவ்வளோ மூலிகை கண்டுபிடிச்சிருக்காங்களே, இவங்க எதுக்கு தேவையில்லாம அவங்கள கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு யாரான ஒருத்தருக்கு தான் தோணும்.
அந்த மாதிரி தோன்றது தான் பின்னாடி வர நல்ல ஒரு போராளியாக வருது, தீர்க்கதரிசியாக வருது, எடுத்து சொல்கிறது, அந்த மாதிரிலாம் வருது. அப்படி கூட என்ன ஆகும்னா, அவர்கள் அமுக்கப்பட்டு அவர்களுக்கு தண்டனைகள் கொடுப்பு யாரெல்லாம் நடுவில் வந்து எழுந்துக்கிறாங்களோ அவங்கள அமுக்கப்பட்டு விடும். அப்படி அமுக்கப்பட்டாலும் அதுலேருந்து ஜெயிக்கணும்னா அதுக்கு வந்து sigma empath வேணும். அந்த sigma empath கூட எப்படி இருக்கணும்னா கண்ணன் போல இருக்கணும் அதுக்கு. அப்போ நாட்டில் எல்லாரும் கண்ணன் போய் இப்போ பிறக்கலன்னா என்ன பண்ண முடியும்? அந்த ட்ராப்பில் ஓடணும்னா சுற்றி நிறைய நாசிஸ்ட் ஆயிடுச்சுன்னா உனக்கு வந்து அந்த sigma empath உனக்கு இருந்து கூட ஜெயிக்க முடியாத போகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். சிக்மா எம்பத்துன்றது என்னன்னா, தனக்கு வந்து தன்னைத்தானே காது பாதுகாத்துக்க தெரியும், அடுத்தவங்க மேலே பொறாமப்பட தெரியாது, தனக்கு நிறைய நாலேஜும் இருக்கும். ஆனால் இவங்க எப்படி இருந்தால் வெற்றி பெறுவாங்கன்னா, நிறைய நாசிஸ்டுகள் கிட்ட மாட்டாமல் இருந்தாங்கன்னா அவங்க சமுதாயத்தில் உலகத்திலேயே இவங்க தமிழ் இது தமிழ் ஆளுங்க தான் பெரிய ஆளுங்கன்னு ஆயிருக்கும். அதாவது மிக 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 அறிவிருப்பவர்களுக்கு குழந்தைத்தனம் இருக்கவே வாய்ப்பில்லை. ஆனால் மிக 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 அறிவிருந்தும் குழந்தைத்தனமும் இருக்கின்றது. அதனால்தான் அவர்கள் சினிமாவில் நடிக்கின்றவர்கள் பார்ப்பதற்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிறாங்க, அதில் சினிமாவில் வந்து நல்லவனாக நடிப்பதாக அவங்க காட்டுக்குது, அதனால் அவங்களையே முதலமைச்சராக சூஸ் பண்ணலான்ற மனநிலை இவர்களுக்கு இருக்கின்றது. அறிவு அதிகமாக இருக்கின்றது, சினிமாவில் நடிக்கிறதை விட அதிகமான அற்புதங்கள் பண்ணுறாங்க, யோக கலைகள் தெரியுது, உனக்கு மூலிகைகள் தெரியுது, சித்தர்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் தேவையில்லாமல் அவர்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறார்கள் என்பதற்காகவே அவர்களை தன்னை தலைவனாக ஏற்றுக்கொள்கின்ற அந்த குழந்தைத்தனம் இருக்கின்றது. நீங்கள் ஒரு காலத்துலலாம் பார்த்தோம்னா சிட்டியில் ஒரு ஷூட்டிங் எடுத்தாங்கன்னா யாரும் வந்து ரொம்ப இது பண்ண மாட்டாங்க. வந்து இங்கே இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து இப்போ ரோட்டில் ஒரு ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருந்தால் கூட, ஒரு பெரிய ஒரு ரஜினி கமல் மாதிரி யாரெல்லாம் நடிச்சிட்டு இருந்தால் கூட மனசுக்குள்ளே மட்டும் பார்க்கணுன்னு ஆசை இருக்கும். ஆனாலும் வந்து போகும்போது அதை கவனிக்காத மாதிரி சும்மா அப்படி ஒரு பார்த்துட்டு போவாங்க சிட்டியில் இருக்கிறவங்க. வில்லேஜில் வில்லேஜ்லேருந்து இங்கே வந்தவங்களா இருந்தாலும் வில்லேஜுக்கு இணையாக இங்கே இருக்கிறவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா, வில்லேஜ் பக்கம் போயிட்டு நம்ம எடுத்த இந்த மாதிரி ஷூட்டிங் எடுத்தால் அப்படியே பயங்கரமாக தன்னுடைய முகத்தில் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க இவங்க வந்து ரொம்ப பெரிய ஆளாக கூட இருப்பாங்க, ஆனால் அவங்கள அப்படியே அண்ணாந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க பார்த்து அப்படியே வந்து அடித்து பிடிச்சி பயங்கரமாக கூட்டத்துலேருந்து தள்ளிட்டு போய் நான் பார்ப்பேன் அதுக்கு முன்னாடின்னு பார்ப்பாங்க. அது வந்து இதுதான் குழந்தைத்தனம்ன்றது. உனக்கு வேற ஒரு குவாலிட்டி இருக்கும், ஆனால் நீ அதெல்லாம் விட்டுட்டு அவங்கள ஓடி போய் பார்க்கணுன்றது தான் உன் மைண்டில் இருக்கும். அதை ஆளும் வர்க்கம் என்ன பண்ணுன்னா, நாளுக்கு நாள் வந்து நாசிஸ்ட் குணம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உன்னுடைய அந்த ஒரு பயங்கர ஆச்சரியமும் உனக்கு வந்து அதை பார்த்து அப்படியே புகழ்ந்து போகிறதும், அந்த ஒரு குணம் உன்னிடைக்கு இருக்கின்ற குழந்தைத்தனத்தை அவர்கள் நசுக்கி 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 உன்னுடைய அறிவை முழுவதுமே அவங்க எடுத்துன்னு போயிட்டு இது பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த குழந்தைத்தனம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தா கூட அதை தன்னை பார்த்து தான் ஒரு ரெக்கார்ட் நோட்டு ஒரு பார்த்துட்டு இதை தன்னுடைய ரெக்கார்டை பார்த்து தான் அவன் எழுதிக்கிட்டு அதனால கிளாஸில் எடுத்து போய் விற்கிறான், அது எப்படி பண்ணலான்னு பார்க்க மாட்டாங்க இந்த sigma empath இருக்கிறவங்க. சரி பரவாயில்ல, அவங்க பாவம் மாட்டிக்க போகிறாங்க, ஏன் நம்மள மாதிரி அவன் எழுதுறது தானேன்னு நினைக்க மாட்டாங்க. சரி பரவாயில்ல அதை தான் பார்த்து எடுத்துன்னு போயிட்டு அப்படி தான் சப்மிட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு நினைக்கிறது. இது கொஞ்சம் எப்படின்னா கொஞ்சம் ஏமாந்து ஏமாந்து போகின்ற ஒரு விஷயம். ஆனால் சிக்மா எம்பத்துக்கு கூட இதுக்குள்ளே கூட இதை கொண்டு வர முடியாது. இந்த மாதிரி வந்து சரி பரவாயில்ல அவங்க அப்படி தான் பார்த்து எழுதிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தான் இவங்க சிக்மா எம்பத்தாக இருக்காங்க. அடுத்த பார்ட்டில் நான் சொல்லும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க. Sigma empath narcissist people, narcissist people சுற்றி நிறைய இருந்தா என்ன நடக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அடுத்த பதிவில் நான் போகிறத கண்டிப்பாக பார்த்தா தான் இது ஏன் தமிழர்களுடைய நிலை இன்னைக்கு வந்து அமெரிக்காவை விட பெரிய நிலைமையில இருந்திருக்க வேண்டியது நம்ம அப்படி ஏன் இல்லாமல் போனதுக்கு காரணமே என்னன்னா, நம்முடைய நம்மளை சுற்றி வந்து பயங்கர நாசிஸ்ட் பீப்புள் அதிகமாயிடுச்சுன்னா மூழ்கிடுவாங்க இவங்க. எதுவுமே இல்லாத கட்டத்தில் தான் ஓரளவுக்கு இருக்க முடியும். ஆனால் வந்து உங்களுக்கு கண்ணன் போன்றவர்கள் ஒருவேளை நம்மளுக்கு வந்து கிடைச்சிருந்தா, அவர் மகாபாரதத்துக்கு கிடைச்சாரு, ஆனால் குமரிக்கண்டத்துலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்மளுக்கு அங்கங்கே நிறைய கண்ணன்கள் இருந்திருக்கணும் நம்மளுக்கு. அந்த மாதிரி இருந்திருந்தா நம்ம வந்து இன்னைக்கு பெரிய வளர்ந்த நாடுகளில் ஒன்றா நம்ம இருந்திருக்க முடியும்ன்றது சொல்கிறேன். இன்னொரு எக்ஸாம்பிள் கூட இதுக்கு நான் சொல்கிறேன். ஒரு ஒரு அக்கா தங்கச்சி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு படிக்கட்டு ஏறுறது இதெல்லாம் பண்ணுறது நல்லா ஃபிசிக்கலாக பயங்கர ஸ்ட்ராங்காக பண்ணுறது அக்காவுக்கு முடியுது, தங்கச்சிக்கு வந்து முடிய மாட்டேங்குது. தங்கச்சிக்கு வந்து அக்கா மேலே அஃபெக்ஷன் இருக்குது, அக்காவால் மட்டும் இதெல்லாம் பண்ண முடியுதேன்னு எண்ணம் இல்லை, அக்கான்னு மட்டும் தான் பார்க்குது, ஆசையாக தான் இருக்குது. ஆனால் அந்த தங்கச்சி எதிர்க்க ஸ்டெப்பு வந்து அக்கா வந்து ஏறி போகிறத தங்கச்சி எதிர்க்கே செஞ்சு பார்த்தா அன்னைக்கு மட்டும் அந்த தங்கச்சியால் அந்த படிக்கட்டு ஏறி போயிட முடியுது, அத்தனை படிக்கட்டையும் ஏறி போயிட முடியுது. அப்போ ஒரு கான்ஃபிடென்ட், அக்கா செய்யத்தை பார்த்தா தனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வருது அப்படின்றதுக்காக அந்த தங்கச்சி வந்து அதை பார்த்து ஏறி போகுது. அப்போது அந்த அந்த அக்கா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எதை செய்தாலுமே எதெல்லாம் செய்ய முடியலையோ, நம்ம சிஸ்டருக்கு எதெல்லாம் செய்ய முடியலையோ அதை அவங்க எதிர்க்க செய்து காட்டுறாங்க. ஏன்னா அதன் காரணமாக அவங்க வந்து செஞ்சு அதை வந்து அந்த அந்த ஒரு நம்பிக்கை கொடுக்குது, அதனால செஞ்சிருவாங்க அப்படின்னு செய்கிறாங்க. ஆனால் இதே வந்து இந்த தங்கச்சியே இருக்காது, ஜென்ம பகை இருக்கும் உங்க கூட ஒருத்தருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு அக்காவுக்கோ இல்லை வேற யாரோ ஒரு பெண்மணிக்கு ஜென்ம பகை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜென்ம பகை இருக்கிறவங்களுக்கும் அவங்க ஏதாவது வந்து லைஃப்பில் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரோவர்ட்டாகவும் ஒரு ரொம்ப வந்து ரொம்ப எனர்ஜிக்கு இல்லாத ஒரு பர்சனாக இருப்பாங்க. ஆனால் ஒரு இந்த அக்கா மாதிரி இருக்கிறவங்க ஒரு மேலே பயங்கரமான ஒரு போட்டியோ பகையும் ஆழ் மனசில் இருக்கும். அவங்களுக்கும் கூட அவங்களுக்கும் கூட இவங்க ஒரு பெரிய சாகசமான விஷயம், ஒரு பெரிய கல்லை தூக்கணும் இல்லை ஒரு பெரிய ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா அது இவங்க செய்யறத கண்ணில் பார்த்துட்டா மட்டும் அவங்க செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. அப்போது அப்போ வந்து அந்த விஷயத்தை ஒரு சிக்மா எம்பத்துக்கு ஒரு மனிதனாக மட்டும் இருந்தால் அவங்களுக்கு அதை கண்டுபிடிக்க தெரியும். அவங்க வந்து நம்ம சிஸ்டர் நம்மளை பார்த்து பண்ணுறது வேற, ஆனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு நம்ம மேலே வந்து பயங்கர பகை இருக்கிறதுனால அவங்களால செய்யவே முடியாத ஒரு விஷயத்த, அதாவது அவங்க எதிர்க்க இவங்க ஃப்ளைட் ஓட்டுறாங்கன்னா கூட அவங்களால வந்து சும்மா நடக்கிறதுக்கு கூட தைரியம் இல்லாத ஒரு ஒரு ஒருத்தராக அவங்க இருக்கிறாங்கன்னா, ஆனால் மனசளவில் பயங்கரமான ஒரு போட்டியும் எதிர்ப்பும் இருக்குது அப்படின்னா, இவங்க வந்து ஒரு இன்கேஸ் அவங்க எதிர்க்க இவங்க வந்து ஒரு ஃப்ளைட்டு ஓட்டிடுறாங்கன்னா கூட அவங்களாலையும் அந்த ஃப்ளைட்டை ஓட்டிட முடியும். அது அவங்க சிஸ்டர் பண்ணது வேற, அந்த ஆப்போசிட்ல தன் மேலே தனக்கு அவங்க மேலே இருந்த காழ்ப்புணர்ச்சியில அவங்க அதை பண்றதுன்றது வேற. அந்த விஷயத்தை சிக்மா எண்பத்து ஆளுக்கு கண்டுபிடிக்க முடியும். அந்த விஷயத்தை நம்முடைய நமக்காக நம்ம நம்ம சின்னதாக ஒரு தங்கச்சி இருக்கு, அதை நம்ம செய்யத்தை பார்த்து செய்யுதுன்றது வேற. ஆனால் அந்த ஆப்போசிட் இது வந்து பயங்கர கன்னிங் மைண்டோட இருக்கிற மெயின் நாசிஸ்ட் நாசிஸ்ட் பர்சன் வந்து ஒரு தன் மீது ஒரு போட்டி இருக்கின்றது. ஆனால் வெளியில் நாசிஸ்ட் பர்சன்னாவே வெளியில தெரியாது, அவங்க பகை வச்சுட்டு இருக்கிறாங்க விஷயன்ற விஷயம் வெளியில தெரியாது. அப்போ அவங்க தன்னை பார்த்து தான் அவர்கள் வந்து அந்த அந்த அவ்வளவு முடியாத ஒரு காரியத்தை தான் செய்தவுடன் செய்து விடுகிறார்கள். அதே மாதிரி வேற எந்த விஷயத்தையுமே அவங்க செய்ய மாட்டாங்க. அதை இவங்க செஞ்சுட்டா மட்டும் அது ரொம்ப டஃப்பான விஷயமா, ஒரு உலகமே அதிசயிக்கக்கூடிய ஒரு விஷயத்தும் கூட அவங்க பண்ணுறத கண்ணில் பார்த்துட்டாங்கன்னா அந்த ஆழ் மனசுலேருந்து அவங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஒரு இது வந்துடும். உங்களுக்கு அந்த அவங்களுடைய கிளான்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகி ஆழ் மனசுலேருந்து அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து நம்ம பண்ணிடணும் அப்படின்ற ஒரு வெறியும், அந்த நான் அவங்க பண்ணும்போது நம்மளால ஏன் முடியாதுன்ற ஒரு இதுவும் வரும். ஆனால் அது ஏன் வருதுன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு பகை இருந்தது, அந்த அளவுக்கு அவங்க நாசிஸ்டாக இருந்திருக்காங்க, அதனால வருது உங்களுக்கு. அப்போது இப்போ வரேன் நான் இப்போ வரேன் இப்போ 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 வரேன். இப்போ என்ன விஷயம்னா, இது வந்து ஒரு சிக்மா எம்பத்தால அவங்க அவங்க நம்ம மேலே இருக்கிற எதிர்ப்புனால் தான் அது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியும். ஆனால் என்ன விஷயம்னா, இந்த சிக்மா எம்பத் பீப்புள் வந்து சூட்சுமம் தெரிந்தவர்களாகவும் இருக்க வேண்டும். இவங்களுக்கு தெரியும் அது வந்து நம்மளுக்கு மேலே இருக்கிற போட்டியினால தான் அவங்க அதை பண்ணுறாங்கன்ற விஷயத்த வந்து உங்களுக்கு தெரியும். சூ சூட்சும சிக்மா எம்பத்தாளு கூட தெரியும் அது. ஆனாலும் நீங்கள் வந்து நிறைய நாசிஸ்ட் பீப்புள் சேர்ந்துட்டாங்கன்னா இந்த சிக்மா எம்பத்தாள்கள் வந்து இப்படிப்பட்ட மனிதர்களை ஜெயிப்பது கடினமாக இருக்கின்றது. இந்த சூட்சுமமாக கூட கண்டுபிடிக்க தெரியும் சிக்மா எம்பத்தாளுங்களுக்கு. சூட்சுமமாக கூட அவங்க வந்து எதிர்ப்புனால பண்றாங்க அத்தை, அவங்க ஒன்றும் இவங்க நம்ம சிஸ்டர் பண்ண மாதிரி பண்ணல, அவங்க எதிர்ப்புனால ஒரு கொடூரமான எதிர்ப்புனால அதை பண்றாங்க அவங்க அப்படின்றது சிக்மா எம்பத்தாளுக்கு கண்டுபிடிக்க தெரியும் நல்லாவே. ஆனால் கண்டுபிடிக்க தெரிந்தாலும் இவங்களுக்கு எதுக்கு இரக்க குணமும் இருக்குது, குழந்தைத்தனமும் இருக்குதுன்றதுனால உனக்கு அது ஒரு தனிப்பட்ட ஒரு சமூகமாக இருந்தால் கூட வின் பண்ணிடலாம். ஒரு அந்த தமிழ் சமூகம் ஃபுல்லாகவே அந்த முதல் முதல்ல உலகத்தில் தோன்றிய அந்த தமிழ் ச சமூகம் ஃபுல்லாகவே இப்படிப்பட்ட நிறைய மனநிலைகளை சந்தித்து அவங்களுக்கு அந்த பழக்கம் இல்லாத ஒரு விஷயம். ஆனால் அதே சமயத்தில் அறிவு இருந்ததால் அவங்களுக்கு ஆனால் இந்த மாதிரி சூட்சுமங்களை ஜெயிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் இல்லாத அப்படியே வெள்ளையா இருக்கிறாங்கன்னா அண்ணாந்து பார்க்கறது, நம்ம செஞ்சதை வந்து மறைச்சிடணும். இப்போ வந்து என்ன என்ன சூட்சுமம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்றேன்னா, என்ன சூட்சுமம் தெரிஞ்சிருந்தா தமிழர்கள் ஜெயிச்சிருக்க முடியும்னா, இந்த இந்த நம்ம சிஸ்டர் பண்ணது வந்து நம்மளை வந்து பார்த்துட்டு நாலாவது படிக்கட்டு ஏறுது, ஓகே. ஆனால் அவங்க வந்து ஃப்ளைட்டு வந்து நம்ம ஃப்ளைட்டு ஓட்டுறோம்னா அந்த அவங்க வந்து ரொம்ப ஒன்றுமே முடியாத ஒரு நாசிஸ்ட் ப பர்சனாலிட்டி. ஆனால் அவங்க நம்ம ஓட்டுறதுனால மட்டும் அவங்க ஓட்டுறாங்கன்னா இவங்க என்ன பண்ணணும்னா அவங்க எதிர்க்கவே அதை பண்ணக்கூடாது. அப்போனா மற்றவங்க முன்னேறவே கூடாதுன்றது போய் எப்படி சிக்மா எம்பத்துன்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையாது. அவங்க வந்து அவ்வளோ எதிர்ப்புனால அதை பண்ணியிருக்காங்க. நீ வந்து கற்றுக்கணுன்றதுனால பண்ணல அதை. அது அந் எந்த அளவுக்கு கொடூர எதிர்ப்பு இருந்தால் அப்படி ஒரு விஷயத்த அவங்க செய்தாங்கன்றதுனாலேயே செய்கிறாங்கன்னா அப்போ அவங்க வந்து என்னைக்குமே நல்லது நடக்க போகிறது கிடையாது அவங்களால. அந்த சூட்சுமம் தான் கண்ணனுக்கு தெரியும், அந்த சூட்சுமம் தான் கிருஷ்ணனுக்கு தெரியும். அந்த மாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி நல்ல ஒரு அறிவு சார்ந்த ஒரு க கடவுள்களை அவர்களினுடைய கடவுள்களாக அவர்கள் மாற்றிக்கொள்கின்றார்கள். அதோ அதோடு வந்து இந்த மாதிரி மனநிலை விஷயங்கள் எல்லாம் இவங்க ரொம்ப, ஆனால் இத்தனைக்கும் அகஸ்தியர் எல்லாம் வந்து மனநிலை விஷயத்தை பற்றியே வந்து நிறைய சாப்டர்ல வந்து உங்களுக்கு ஏற்றியிருக்காங்க இன்னும் சொல்லப்போனால். ஆனால் கொஞ்சம் பேர் தானே இருக்குது, அந்த சமுதாயம் ஃபுல்லாக அதை பரப்பணும்ல. அதுக்கு முன்னாடி இந்த நார்சிஸ்ட் பீப்புள் என்ன பண்ணிடுறாங்க, அந்த புத்தகங்களையெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் இப்போ எல்லாரும் தெரிஞ்சு படித்து புரிஞ்சு நம்ம என்ன சேஷ்டை பண்ணுறோன்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாத மாதிரி அதுக்கு முன்னாடியே அதெல்லாம் கொளுத்திடுது, அதுக்கு முன்னாடியே அதெல்லாம் அழிச்சிருது, எல்லாருக்கிட்டையும் போக முடியாத மாதிரி. அப்போ நார்சிஸ்ட் பீப்புள் வந்து நிறைய எண்ணிக்கை அதிகமாகவும் இருந்தால் சூழ்ந்து கொள்ளும்போது இந்த சிக்மா எம்பத்தாக இருப்பவர்களுக்கு மிகுந்த விஷ பிரச்சனை இருக்கின்றது. அதை வச்சு தான் இன்னைக்கு நான் வந்து மிக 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 அறிவு இருந்தும் குழந்தைத்தனமும் இருந்தால் அவன்தான் தமிழன், அவன்தான் ஆதி தமிழன் அப்படின்னு சொல்றது. அந்த ஆதி தமிழன் ஜெயிக்காம போற விஷயத்துக்கும் நிறைய இது பார்ட் ஒன் பார்ட் டூ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த கதையை நம்ம ஒன்று பேசலாம். ஆனால் நான் வந்து அடுத்த பார்ட்டில் நான் போடுற சிக்மா எம்பத்து நாசிஸ்ட் எம்பத்தினுடைய கொஞ்சம் வித்தியாசமாக நிறைய எக்ஸாம்பிள் சொல்லி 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 சொல்லுவேன். அதை நீங்கள் கண்டிப்பாக கவனிச்சாதான் இன்னைக்கு நான் சொல்கிறேன் அப்போ நம்ம யார் ஆதி த நீ இப்போ இன்னைக்கு டேட்டுக்காவது உங்களுக்கு புரியணும்ல, இன்னைக்கு டேட்டுக்காவது உங்களுக்கெல்லாம் எல்லாம் ஒரு நாலேஜ் உங்களுக்கு வரணும்ல. அப்போ நீங்கள் வந்து அந்த விஷயத்தெல்லாம் இந்த மனநிலை பற்றி நீ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் என்ன வேறுபாடு, ஏன் நாம் ஜெயிக்காம போகிறோம் அப்படின்ற விஷயம் வந்து குழந்தைத்தனம் இருக்கட்டும், ஆனால் அந்த எல்லாருமே அந்த கண்ணன் போன்று மாறுவதற்கு நீங்கள் முயற்சிக்கணுன்றதுக்காக நிச்சயமா இந்த ச இந்த வீடியோவையும் நீங்கள் பார்க்கணும். அதுக்கு அடுத்து நான் போட போகிறேன் அந்த சிக்மா எம்பத் நாசிஸ்ட் எம்பத் ரெண்டுத்துமே வந்து நான் ஒரே இதில் சும்மா ஒரு பார்ட்டு தான் போட போகிறேன். அது பெரிய நீளமாக போகும் எக்ஸாம்பிள்ஸ் வந்து அந்த ரெண்டு எக்ஸாம்பிளுக்குமே அதுவும் ஒரு வீடியோ வந்து அதுக்கு அடுத்ததாக போட போகிறதையும் இது கூடவே சேர்த்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் ரொம்ப ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.